அனைவருக்கும் வணக்கம். Welcome to Optimistic Academy Mathematics. Learn ahead, lead the world. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு TNPSC group one question பேப்பர்லேருந்து மேத்ஸ் ப்ராப்ளம் ஒன்று சால்வ் பண்ணுவோம். ஜியாமெட்ரி அப்படி இல்லைன்னா mensuration அப்படிங்கிற இந்த டாப்பிக்லேருந்து ரெண்டு ப்ராப்ளம் கேட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணலாம் வாங்க. ஒன்று ரேஷியோ என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க, இன்னொன்று ஏரியா கண்டுபிடிக்கிற மாதிரி கொஷின் கேட்டிருந்தாங்க. கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the diagonal of rectangle is thrice its smaller side, the ratio of the length to the breadth of the rectangle is அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே கொஷின் தமிழில் என்ன அப்படின்னா, ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் மூன்று மடங்காக உள்ளது எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சரி, நம்ம ஒரு செவ்வகத்தை வரைஞ்சிருக்கிறோம். இதில் நீளமான பக்கத்துக்கு லென்த் அப்படின்னும் இதுக்கு பிரெத் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக டயகனல் வரைஞ்சிருக்கிறோம். ப்ராப்ளத்தில் அவங்க சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, டயகனல் அப்படிங்கிறது குறுகிய பக்கத்தை போல் மூணு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை த்ரீ பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போது இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், அதாவது செங்கோண முக்கோணம். அப்போது செங்கோண முக்கோணம்னா நம்மளால் பித்தாகரஸ் தேற்றம் அப்ளை பண்ண முடியும். சரி, ஆக்சுவலாக கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீளத்துக்கும் அகலத்துக்குமான விகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதையே நம்ம எல் பை பியினோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சாலும் அதிலிருந்து நம்மளால் ரேஷியோவை எழுத முடியும். பித்தாகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ணி எழுதணும்னா என்ன எழுதலாம்? கர்ணம் எவ்வளவோ அதனுடைய ஸ்கொயர், அது ஈக்குவல் டு இந்த பக்கத்தினுடைய ஸ்கொயர் ப்ளஸ் இந்த பக்கத்தினுடைய ஸ்கொயர். அதுதான் இங்கே three B whole square equal to L square plus B square அப்படின்னு எழுதியிருக்கிறோம். இந்த த்ரீ பி ஹோல் ஸ்கொயரை நாம் நைன் பி ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். Just left hand side right hand side exchange பண்ணி எழுதியிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே நைன் பி ஸ்கொயர் இருக்குது. இதை இந்த பக்கம் கொண்டு வந்து கழிச்சிட்டிங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் எயிட் பி ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். Again L square by B square equal to eight அப்படின்னு எழுதுகிறோம். அப்போ L by B whole square equal to எட்டு அப்படின்னு எழுதிக்கலாம். எல் பை பி அப்படிங்கிறது ஸ்கொயர் ரூட் ஆஃப் எயிட் அப்படின்னு எழுதலாம். அப்போ அந்த ஸ்கொயர் ரூட் ஆஃப் எயிட் நம்மளால் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே two into two into two அப்படின்னு எழுதலாம். ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே ஒரே நம்பர் டூ டைம் மல்டிபிள் இருந்ததுன்னா அதை ஒன் டைம் ரூட்டுக்கு வெளியில் எடுத்துக்குவோம். அப்போது ஒரு ரெண்டு ரூட்டுக்கு வெளியில் வந்துடும். அப்போ ரூட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு ரெண்டு இருக்கும். ஸோ எல் பை பி அப்படிங்கிறது டூ ரூட்டு டூ அப்படின்னு கிடைக்கிது. அந்த டூ ரூட்டு டூவை நம்மளால் எப்படி எழுதிக்க முடியும்? Two root two divided by one அப்படின்னு எழுதிக்க முடியும். அப்போ ரேஷியோ அப்படிங்கிறது two root two is to one அப்படின்னு கிடைக்கும்.
ஸோ ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய two root two is to one அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்ப்போம். Three circles of radius three point five centimetre are placed in such a way that each circle touches the other two. The area of the portion enclosed by the circles. இதே கொஷின் தமிழில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆரம் மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் உடைய மூன்று வட்டங்கள் எடுக்கப்பட்டு அவற்றில் ஒவ்வொரு வட்டமும் மற்ற இரண்டு வட்டங்களை தொடுமாறு அமைக்கப்படுகிறது எனில் அவ்வட்டங்களுக்கு இடைப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ கொஷினில் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்களோ அதை தான் நம்ம படமாக கொடுத்துருக்குறோம். மூணு சர்க்கிள் கொடுத்துருக்குறோம், மூணு ஒன்று ஒன்று டச் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு சர்க்கிளினுடைய ரேடியஸ் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இந்த ஏ டு பி இருக்கு இல்லையா, இந்த டிஸ்டன்ஸ் செவன் சென்டிமீட்டர் அப்படின்னு வந்துடும். மூணு பக்கமுமே ஏ ஏபியாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், பிசியாக இருக்கட்டும், மூணு டிஸ்டன்ஸுமே ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு வருது. சரி, இந்த படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த கொஷினுக்கான பதில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இது ஒரு சமபக்க முக்கோணம், இதனுடைய ஏரியா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த போர்ஷன் இருக்கு பாருங்கள், இது ஒரு வட்டத்தினுடைய போர்ஷன், அதனுடைய ஏரியா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தெரியும். அப்போ முக்கோணத்தினுடைய ப பரப்பளவை கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து இந்த போர்ஷன் இருக்கு பாருங்கள், இது இந்த போர்ஷனை சப்ராக்ட் பண்ணுறோம். அதேமாதிரி இந்த போர்ஷனை சப்ராக்ட் பண்ணுறோம், இந்த போர்ஷனை சப்ராக்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த மூணுமே ஈக்குவல் ஏரியா இருக்கும். ஸோ நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னம்னா, தேவையான பரப்பளவு வந்து முக்கோணம் ஏபிசியினுடைய பரப்பளவு மைனஸ் த்ரீ டைம் வட்டக்கோண பகுதியின் பரப்பளவு அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு முக்கோணம் ஈக்குலேட்டரல் ட்ரையாங்கிள் அப்படிங்கிறதுனால அதனுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியணும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, Square root of three divide by four A square அப்படிங்கிறது தான் ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. இங்கே ஏங்கிறது முக்கோணத்தினுடைய பக்க அளவு. அதே மாதிரி இந்த வட்டத்தினுடைய போர்ஷன் இருந்தது இல்லையா, வட்டத்தினுடைய பரப்பளவு வந்து பையார் ஸ்கொயர். நம்ம மூணு வட்டம் ஒன்று ஒன்று டச் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ மூணு போர்ஷன் அப்படிங்கிறதுனால மூணால் மல்டிபிள் பண்ணியிருக்கிறோம். நமக்கு மொத்த வட்டத்தினுடைய ஏரியா தேவையில்லை, அதனுடைய பர்டிகுலர் போர்ஷன் தான் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஆங்கிளோ அந்த ஆங்கிளால் மல்டிபிள் பண்ணி த்ரீ சிக்ஸ்டியால் டிவைட் பண்ணிவிடுவோம். ஸோ இதில் இந்த ஏவுக்கு பதிலாக செவன் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஏ ஸ்கொயர் ஃபார்ட்டி நைன் அப்படின்னு வந்துடும். பை அப்படியே இருக்கட்டும், ஆறுக்கு பதிலாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றத சப்ஸ்டியூட் பண்ணிருக்கிறோம். இந்த தீட்டா அப்படிங்கிறது சமபக்க முக்கோணம் அப்படின்னா ஒவ்வொரு ஆங்கிளும் சிக்ஸ்டி டிகிரி இருக்கும். அப்போ ஒரு முக்கோணத்துடைய மூணு கோணங்களையும் உள்பக்கம் கூட்டிங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி வரும். அப்போ மூவாறு பதினெட்டு அப்படின்றது வரும். ஸோ ஒரு முக்கோணத்தினுடைய ஒரு ஆங்கிள் வந்து சிக்ஸ்டி டிகிரி. ஸோ தீட்டாவுக்கு பதிலாக சிக்ஸ்டியை பயன்படுத்தி இருக்கிறோம். சரி, இப்போது இந்த நாலுக்கும் நாற்பத்தொம்போதுக்கும் சிம்பிளிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி இந்த அறுபதுக்கும் முந்நூற்றறுபதுக்கும் சிம்பிளிஃபை பண்ண முடியும். இங்கே இதை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்படுது. ஒன்று ஸ்கொயர் ரூட் ஆஃப் த்ரீ, அதனுடைய வேல்யூ ஒரு மூணு டெசிமல் பிளேஸ் கரெக்ஷனுக்கு நமக்கு வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இந்த பையனோட வேல்யூமே ஒரு மூணு டெசிமல் பிளேஸ் கரெக்ஷனுக்கு வேல்யூ தெரிஞ்சிருக்கணும். ஆக்சுவலாக இந்த ப்ராப்ளத்தை சயின்டிஃபிக் கால்குலேட்டரில் நேரடியாக ஸ்கொயர் ரூட் ஆஃப் த்ரீ பையங்கிற வேல்யூஸ் நேரடியாக பயன்படுத்தி கண்டுபிடிச்சோம்னா தான் அவங்க ஆப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆன்சர் நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்குது. அப்படி இல்லைன்னா நமக்கு அப்ராக்சிமேட்டான வேல்யூஸ் தான் கிடைக்கும். சரி, இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலுக்கும் நாற்பத்தொம்போதுக்கும் சிம்பிளிஃபை பண்ணி தான் இந்த டுவெல் பாயிண்ட் டூ ஃபைவ் எழுதியிருக்கோம். அதே மாதிரி இந்த ரூட் த்ரீனோட வேல்யூ தான் உங்கள் one point seven three two அப்படின்னு எழுதியிருக்கிறோம். இந்த பக்கத்தில் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அறுபதுக்கும் முப்பதுக்கும் முந்நூற்றறுபது டிகிரிக்கும் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஒன் பை சிக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். அந்த சிக்ஸுக்கும் இந்த த்ரீக்கும் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இங்கே ஒன் பை டூ அப்படின்னு வந்துடும். அதுதான் இங்கே இருக்குது. அப்புறம் இந்த பைக்கு பதிலாக த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர். யூஸ்வலாக ஸ்கூலில் நம்ம த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் தான் பயன்படுத்தியிருப்போம். பையனுடைய வேல்யூ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா three point one four one five அப்படின்னு வரும். அதை தான் நம்ம three point one four two அப்படின்னு எழுதியிருக்கிறோம். அப்புறம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஸ்கொயர். இப்போ இது எல்லாமே ஜஸ்ட் நிதானமாக மல்டிபிள் பண்ணி செப்பரேட் பண்ணோம்னாலே நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இந்த நம்பர்ஸை மல்டிபிள் பண்ணால் இது கிடைக்குது. அதே மாதிரி உள்ளுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஸ்கொயர் பண்ணி ஆன்சர் எழுதியிருக்கிறோம். இந்த மூணு நம்பரை மல்டிபிள் பண்ணிங்கன்னா, அதாவது இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு அதை பாயிண்ட் ஃபைவால் மறுபடியும் மல்டிபிள் பண்ணுங்கள். அப்போ இது நமக்கு nineteen point two double four seven five அப்படின்னு கிடைக்குது. இதை கழிச்சிட்டிங்களா உங்களுக்கு one point nine seven two two five அப்படின்னு கிடைச்சிருக்கு. பட் இந்த நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க. நமக்கு ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா one point nine six seven இருக்குது, நைன்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இருக்குது, இங்கே one point nine seven five இருக்குது, twenty one point two one இருக்குது. அப்போது நமக்கு நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சருக்கு மோஸ்ட் நியர் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பியில் இருக்கக்கூடிய one point nine seven five centimetre square. ஏன் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னால் ஏரியாவை சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு தான் ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அவ்வளோதான், இந்த ரெண்டு ப்ராப்ளமே சால்வ் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனால லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணும். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Thanks for learning. தொடர்ந்து கற்றுக்கோங்க.